இன்றைக்கு குரு பூஜை நடந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய கேப்டன் அவர்களுடைய இந்த நல்ல நாளிலே புரட்சி பாரதம் சார்பாக கலந்து கொண்டு அவருக்கு அஞ்சலி செலுத்துவதிலே நாங்கள் பெருமைப்படுகின்றோம். அவர் மறைந்த காலத்திலிருந்து தொடர்ந்து அவர்கள் மக்கள் மத்தியிலும் சினிமா துறையிலும் அவர்கள் செய்த சேவைகளை அவரவர்கள் நினைவு கூர்ந்து புகழ் அஞ்சலி செலுத்துகின்ற இந்த ஒரு வருட காலத்திலே உண்மையாக யாருக்கெல்லாம் கேப்டனை பற்றி தெரியாதவரெல்லாம் கூட இந்த அளவிற்கு கேப்டன் அவர்கள் செய்து இருக்கிறார்களே. குறிப்பாக சினிமா துறையிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி தான் அதிகமாக சொல்லுவார்கள். அவருக்கு நிகராக புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை சொல்லியிருப்பது உண்மையாக பாராட்டக்கூடியது. இது போன்ற மனிதர் அவர் செய்த இந்த சமூக சேவைகள் எல்லாம் வெளியில் தெரியவில்லையே என்கின்ற ஒரு ஆதங்கம் இருந்தாலும் இது போன்ற ஒரு நல்ல மனிதர்கள் இந்த சமூகத்திலே இந்த நாட்டினுடைய அக்கறையிலே இருக்கின்ற இந்த நல்ல மனிதர் நம்மிடையே இல்லையே என்கின்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் அவருடைய புகழ் என்றைக்குமே இருக்க வேண்டும், ஒலிக்க வேண்டும் என்று புரட்சி பாரதம் இன்றைக்கு இந்த அஞ்சலி செலுத்தி அவருக்கு புகழ் அஞ்சலி செலுத்துகின்றது. நன்றி.